தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் 61வது திருக்குறள் பேரவை ஆண்டு விழா திருக்குறள் மாநாடு நடைபெற்றது. திருவையாறு தனியார் திருமண மண்டபத்தில் திருக்குறள் பேரவை 61வது ஆண்டு விழா திருக்குறள் மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றன. திருக்குறள் மாநாட்டை துவக்கமாக திருவள்ளுவர் மரப்பலகையில் பொறிக்கப்பட்ட திருவுருவத்தைக்கு மாலை அணிவித்து திருவையாறு தேரடி திடலில் இருந்து இசைக்கலைஞர்கள், அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித நேயமிக்கவர்கள் திருக்குறள் பேரவை போற்றும் விதமாக பச்சை துண்டை பெண்கள் உள்பட அனைவர்களுக்கும் கிரீடமாக அணிவித்து ஊர்வலமாக தனியார் திருமண மண்டபத்தை வந்து அடைந்தனர். வந்து அடைந்த பிறகு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்னசாமி, தமிழ் பேரவையின் தலைவர் முருகராசு போன்றவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி திருக்குறள் மாநாட்டை துவங்கி வைத்தனர். தொடங்கிய முதலிலே தமிழில் பெயர் வகிப்போம் என்ற பாடல் நாதஸ்வரத்துடன் இசை கச்சேரியுடனும் தொடங்கப்பெற்றது. பட்டிமன்றம், திரைப்படம், தொலைக்காட்சி, அலைபேசி இவைகள் அனைத்தும் இன்பமா துன்பமா என்ற தலைப்பிலேயே பட்டிமன்றம் நடைபெற்றன. தொடர்ந்து சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. விருதுகளில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தங்கள் ஊரிலேயே பள்ளியிலே மாணவர்களை ஊக்கப்படுத்தி சேர்ப்பதற்கு விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு அரசு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வணிகர்கள் வைத்து உள்ள கடைகளின் பெயரை தமிழில் பெயர் சூட்ட வேண்டும் என அறிவித்திருந்ததை பாராட்டி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழக அரசு தமிழில் பயின்றவர்களுக்கு 80% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு புறவழிச்சாலை, திருவையாறு புறவழிச்சாலை, அரசூர் புறவழிச்சாலையின் காவேரி தாயின் திருவுருவ சிலையை நிறுவ வேண்டும் என 7 அம்ச கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. விழாவின் ஏற்பாடுகளை தமிழ் பேரவையின் தலைவரான முருகராசு மற்றும் தமிழ் பேரவையின் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. மாநாட்டில் பங்கேற்ற பெருந்திரளான சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு நூல்கள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், தமிழ் பேரவை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ஒரு நன்மை தெரியுமா? ஒரு நல்ல மேடம் இப்போ போனாங்களே, நல்லா பாடுறாங்க. ஐயாவெல்லாம் எலெக்ஷன் நேரத்தில் அழைச்சிட்டு போகலான்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ஆற்றலுங்க. வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை எல்லாம் புடலங்காய் சின்னத்தில் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாதிரி எஃபெக்டா இருந்துச்சுங்க. மத்தியானம் வந்து அடிச்சாங்கன்னா தூங்குறவங்களாம் எந்திரிச்சிருவாங்க. போன எலெக்ஷன்ல எலெக்ஷன் கமிஷன் சார் அவ்வளோ கெடுபடியா இருந்தாங்க. வக்கீல்கள்லாம் தெரியும். 10 பைசா கொடுக்க முடியல, பரிசு பொருள் கொடுக்க முடியல சார். விடிய விடிய, ஏன்னா பட்டிமன்றம் முடிச்சுட்டு நாங்கள் நைட்டு தானே திருடன் வர நேரத்துக்கு தான் நாங்கள் வருவோம். பார்த்தா செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க. 4 கார் வந்துச்சு சார். 3 கார்ல தீவிரவாதி போங்க போங்கன்ட்டாங்க. கடைசி கார்ல நீங்க யார்? பட்டிமன்ற பேச்சாளர், வண்டியை ஓரம் கட்டுங்கன்ட்டாங்க. நீங்க தானே எலெக்ஷன் நேரத்தில் பேசி மக்களை குழப்பி விடுறீங்கன்ட்டு பெரிய பிரச்சனை. உங்க இது அப்படி இருந்தது. எலெக்ஷன் கமிஷன்ல அவ்வளோ கெடுபிடி சார். போன எலெக்ஷன்ல ஒருத்தருக்கு என்ன பண்ணாங்க, சின்னம் ஒதுக்கி ஒரு தொகுதியில சின்னமே ஒதுக்க முடியல. ஒருத்தருக்கு சோப்பு டப்பா சின்னம். உடனே நைட்டோட நைட்டா 1:30 மணிக்கு மேல எல்லாம் கொஞ்சம் அசர்ற நேரம், 1:30 மணிக்கு போய் ஒவ்வொரு வீட்டு அந்த கிராமத்துல ஜன்னல்லையும் சோப்பு டப்பாவை தூக்கி போட்டு போயிட்டாங்க. காலையில அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ அண்ணன் வந்து ஓட்டு கேட்டது வந்திருக்காரு, சோப்பு டப்பா சின்னம். அடுத்த நாள் ஒரு அண்ணனுக்கு சீப்பு சின்னம். நைட்டு 2 மணிக்கு போய் சீப்பு சின்னம், ஒவ்வொரு சீப்பா போட்டு போனாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க, அண்ணன் வந்திருக்காரு, சீப்பு சின்னம். இன்னொருத்தருக்கு நல்ல பாம்பு சின்னம். ராத்திரியோட ராத்திரியா வயல்ல போய் சாக்கு மூட்டையில பாம்பை பிடிச்சி ஒவ்வொரு வீட்லையும் நல்ல பாம்பை தூக்கி தூக்கி போட்டு போய் எலெக்ஷன் அன்னைக்கு எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பலவிதமான பேச்சாளர்கள். அவரே கோபமும் படுறாரு, சந்தோஷமும் படுறாரு. அவரு பயங்கர கோபம், ஆனா ஒய்ஃபு கிட்ட அடி வாங்குறாரு. ஐயா பொருளாளர் பகச்சிக்கவே முடியாது. ஐயா வித்தியாசமா எல்லாமே ஒரு அறிஞர் பெருமக்கள். பார்க்க தாங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முரட்டுத்தனமா இருக்கீங்க. மனசு எல்லாம் இலகுன மனசு, குழந்தை மனசா இருக்கீங்க. உண்மையிலே இந்த மேடையில வந்து நல்ல வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். தீர்ப்பு இப்ப சொல்ல நேரம் இல்லை. அடுத்த மாசம் 15ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்து விட்டு வக்கீல் நினைக்கிறாரு, நீதிபதி தான் தீர்ப்பை ஒத்தி வைப்பாரு, நீயும் ஒத்தி வைக்கிறியான்னு. அப்புறம் அவரும் ஒத்தி வச்சிருவாரு. அதனால தீர்ப்பை நான் தபாலில் அனுப்புறேன், ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புறேன், எங்க போஸ்ட் ஆபீஸ் மாதிரி அனுப்புறேன்னு சொல்லிட்டும் போக முடியாது. ஏன்னா அமெரிக்கால ஒருத்தன் லவ் லெட்டர் போட்டிருக்கான் ஒரு லேடிக்கு. லெட்டரை போடும்போது அது சைடுல போய் மாட்டிக்கிச்சு. 50 வருஷம் கழிச்சு பெயிண்ட் அடிக்கும் போது அவன் எடுத்து அந்த லெட்டரை கொடுத்துருக்கான். 50 வருஷம் கழிச்சு அது கிளவியா போயிடுச்சு. ஆஸ்பத்திரியில டியூப் ஏறிக்கிட்டு இருக்கு. அப்ப போய் அந்த லவ் லெட்டரை கொடுத்துருக்கான்ல, அப்படியே உயிர் போயிடுச்சு. அந்த மாதிரி அதையும் நம்ப முடியாது. இப்ப சினிமா, டிவி, செல்போன் மூன்றும் இன்பம்னு இந்த அணியில பேசினாங்க, துன்பம்னு இந்த அணியில பேசினாங்க.
ரெண்டுமே இன்பம் தான் துன்பம் தான் குத்து மதிப்பாகவும் பேச முடியாது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சினிமா இன்னைக்கு ஓரளவு சினிமா இல்லாமல் கூட எல்லாரும் வாழ்ந்துடலாம். ஒன்றும் சினிமா தேட்டரில் கூட்டம்லாம் இல்லை. இருந்தாலும் தஞ்சாவூரில் ஒரு 10 தேட்டர் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது காலேஜில் படிக்கிற பசங்க மட்டும் படம் பார்க்க போகிறாங்க. ரைட்டு, சினிமாவை விட்டுருவோம். இந்த டிவி இருக்குல்ல, டிவி இப்போ கூட பெண்கள் அதிகமாக பார்க்கறது இல்லை. முன்னெல்லாம் பார்த்தாங்க. நம்ம ஏதாவது நியூஸ் தான் பார்க்குறோம். இவர் சொன்ன மாதிரி விளம்பர இடைவேளையில தான் ஆம்பளைங்களுக்கு சாப்பாடே கிடைக்கும். சீரியல் ஓடும்போது எந்த பொம்பளைங்களும் சாப்பாடே போடுறதில்ல. அவன் ஒருத்தன் சாப்பிட்டுட்டு தண்ணி குடி அது சொல்லியிருக்கு, முடிஞ்சோன்னா வரேன் இருக்கு. அவன் சொன்னான், என் கதை முடிஞ்சோன்ன வரியா இல்லை சீரியல் முடிஞ்சோன்ன வரியான்னு. நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கிறதான் நல்லது. அதுவும் நம்ம பெண்கள் டிவி பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க. ஒரு திருடன் இவர் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துட்டான். எல்லாம் ஒரு 20 பெண்கள் கிராமத்தில் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. வந்தது திருடுறதுக்கு, இருந்தாலும் தொந்தரவு பண்ண வேணாம்னு அவனே அடுப்படியில் போய் சூடாக டீ போட்டு குடிச்சிட்டு எல்லாத்தையும் வேனில் ஏற்றிட்டான். விளம்பரம் வந்தோடனே டிவியை ஏற்றிக்குவோம்ட்டு. அதுக்கப்புறம் டிவியை தூக்கியிருக்கான். அப்பையும் அதுங்க பார்க்கல. நேராக டாடா ஏசி குட்டி யானையில் போய் வச்சுட்டான். அப்புறம் தான், ஏ உன் வீட்டுக்கு திருடன் வந்துட்டாண்டி, ஐயோ எப்படி டிவி பார்க்கறதுன்னு. அப்பயும் அதுதான் கவலை. அது ஒருத்தன் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, ஏய் இனிமேல் டிவி சீரியல் பார்த்தீங்கன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னா. கேட்கவே இல்லை. ஒரு நாள் பார்த்தான், இந்த அம்மா டிவியை போட்டுட்டு, டிவியை போட்டேன்னா எல்லா ஆளையும் இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி அரை கிலோ மிச்சரு, அல்வா, அசோகா, பக்கோடா எல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி வாயில போட்டுக்கிட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கு. பார்த்தான், அங்கேயே ஒரு ஃபேனு மேலே இருந்துச்சு, தூக்கு மாட்டி அப்படியே தொங்கிட்டான். அது சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரன் ஜன்னல் வழியாக வந்து பார்த்து, உன் புருஷன் தூக்கில் தொங்குறான் டிவியில் பார்த்துக்கிட்டு, ஐயோ நான் டிவியில எல்லாம் தொங்குறானேன்னு நினச்சிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு டிவி கெடுத்து குட்டிச்சோரா வச்சிருக்கு. இந்த சினிமா டிவியை விட்டுருங்க, அது இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம். இந்த செல்போன் இல்லாமல் யாராவது வாழ முடியுமா?
மீட்டிங்ல இருக்கேன், வந்து அழைச்சிட்டு வரேன்.
நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த செல்போன் ஒரு 10 நிமிஷம் நமக்கு ஃபோன் வரலன்னா உடனே எடுத்து இப்படி பார்த்துக்கிறோம். ஆனால் காவல்துறையில் இதுதான் அவங்களுக்கு உதவுது. அவங்க வாக்கி டாக்கி வச்சுருப்பாங்க. ஹலோ ஓவர், ஹலோ சந்திரசேகர் வந்துட்டார் ஓவர். அவர் இவரை சொல்கிறேன், ஏன்னா அண்ணன் ஒடியாந்து ஐயா பேருன்னு சொல்லிவிட்டாங்கன்ட்டு. பேச்சாளர்கள் வந்துட்டாங்க ஓவர் அப்படின்னு இந்த காவல். எங்கள் சித்தப்பா போலீஸு, எங்கள் அப்பாவும் போலீஸ் தான். இதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். அவர் வந்து வாக்கி டாக்கி மாதிரியே பந்தி பரிமாறுறதுக்கு வச்சுக்கிட்டாருங்க. 5 பந்தி 6 பந்தி விருந்து. அப்போ வந்து செல்போனில் பேசுகிறாரு, ஹலோ ஓவர், 3வது பந்திக்கு போண்டா போடு ஓவர், 5வது பந்திக்கு பாயாசம் ஊற்று ஓவர், 7வது பந்திக்கு ரசம் போடு ஓவர், ஒருத்தன் எந்திரிக்கவே மாட்டேங்கிறான் அவனை விரட்டி விடு ஓவர் ஓவர் ஓவர்னாரு. நான் சொன்னேன், இது ரொம்ப ஓவர், பென்ஷனை கட் பண்ணி விடுவாங்க அப்படின்ட்டு. இந்த செல்போன் இல்லாமல் இருக்கவே முடியல.
இருந்தாலும் இந்த போட்டோ பிடிக்கிறது, எங்க போய் நின்னாலும் பயமா இருக்குங்க. செல்ஃபி எடுக்கிறது. தாத்தா செத்து போயிட்டாரு, உட்கார வச்சு மாலையெல்லாம் போட்டிருக்காங்க. பேத்தி வந்துச்சு, செல்ஃபி எடுத்துச்சு, குரூப்ல போட்டு லைக்கு. செத்து போனதுக்கெல்லாம் போட்டா. தாத்தா செத்து போயிட்டாரு, ஒரு நெத்தியில வைக்க காசு கொடுங்கன்னு இருக்கோம். அவன் பார்த்துட்டு காசு இல்லை ஜிபே பண்ணி விடுவானுங்க அவன் கேட்கறான். இன்னைக்கு எல்லாமே செல்போனா போச்சு. என்ன பண்றது? அந்த அணியில அந்த மேடம் சொன்னாங்க பாருங்க, எங்க ஐயா சொன்னாங்க பாருங்க, சினிமா, டிவி, செல்போன் எதா இருந்தாலும் அளவோடு பயன்படுத்தினால் அது பேரின்பம் சொன்னாங்க. அதே போல எதையும் அளவோடு பயன்படுத்துங்கள், பேரின்பத்தை அடையுங்கள் என்று சொல்லி சினிமா, டிவி, செல்போன் எல்லாம் பொழுதுபோக்கு அம்சம்தான். அதை அளவோடு பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவோம். அதில் துன்பங்கள் இருந்தாலும் அதை இன்பமாக மாற்றுவோம் என்று சொல்லி அருமையான செய்தியை சொன்னது. ஒரே ஒரு பாடல் முழுசா நான் கொடுக்கல, ஒரு பல்லவியை மட்டும் கொடுத்துட்டு இந்த பட்டிமன்றத்தை நான் நிறைவு செய்கிறேன். திரையின்பமே பேரின்பமே என்ற தீர்ப்பை சொல்லி இந்த பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக. நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் முதுகு வளைந்து உழைத்தது எதற்காக? வானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. இப்படி மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய பாடல் மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. அதே போல தமிழின தலைவர் டாக்டர் கலைஞருடைய வசனம் மக்களுக்கு நன்மையை சொன்னது. பாலைவன ரோஜாக்கள் என்கிற படத்துல ஒரு வசனம் பேசுவார் கலைஞர். நீண்ட இடைவேளைக்கு பின் மீண்டும் நான் படைத்திருக்கும் திரை ஓவியம் பாலைவன ரோஜாக்கள். நிலங்களை ஐவகையாக பிரித்து ஆண்டான் பழங்கால தமிழன். குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் பிரிந்து நாடே பாலைவனம் ஆகிவிடுகிறது. அந்த பாலைவனத்தில் அநீதியை தட்டி கேட்க சில ரோஜாக்கள் மலர்வது உண்டு. அதுதான் பாலைவன ரோஜாக்கள் என்று எம்ஜிஆர் பட பாடல்களும் கலைஞருடைய வசனமும் இன்னும் பல அறிஞர் பெருமக்களுடைய பாடல் வரிகளும் மக்களுக்கு இன்பத்தை தந்தது.
இன்றைக்கு பாடல்கள் அவ்வளவாக சரியில்லை. எழுதுகிறவர்கள் தங்களுடைய போக்கை மாற்றிக்கொண்டால் நிச்சயம் சினிமா மக்களுக்கு இன்பத்தை தான் தந்தது என்று சொல்லி, சினிமா, டிவி, செல்போன் என்பதை மீண்டும் சொல்கிறேன், தேவையான அளவு பயன்படுத்தி இன்பமடைய வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி எங்களுடைய தமிழ் பேரவையினுடைய தலைவர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் அதே போல பொதுச் செயலாளர்கள் உயர்திரு உறுதிமொழி கோவிந்தராஜன் அண்ணன் ஐயா அவர்களுக்கும், அதே போல எங்களுடைய அருமை அண்ணன் தொன்பஸ்கோ அண்ணன் அவர்களுக்கும், அதே போல பொருளாளர் சர்வோசி ஐயா அவர்களுக்கும், தலைவர் வழக்குரைஞர் எங்களுடைய அரங்க முருகேஷ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, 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 வணக்கம்.